ஃபோட்டோ ஒட்டி ரெண்டாக வெட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். நல்ல அமாவாசை நேரில் ராகுகால நேரத்தில் எதிரி காலியாயிருவான். அது நமக்கு தேவையில்லையே. பாவம் பண்ணுறது நம்மளுடைய வேலையும் கிடையாது. அப்படி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்னொரு பரிகாரமும் இருக்குது. எதிரி நம்ம பேசாமல் இருக்கணும் சார், இவன் பேசிக்கிட்டே இருக்கானா ஒரு முழு தேங்காய் எடுங்க, அந்த தேங்காயில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றுங்க, அதுக்குள்ளே அவனோட ஃபோட்டோவில் பெருக்கல் குறி போட்டு உள்ளே போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், தேங்காய் அழுகும் போதே அவன் பேச மாட்டான். இதெல்லாம் ஒரு எளிமையான பரிகாரம் தான். இதை காட்டி இன்னும் எதிரியை விரட்டுறதுக்கு பரிகாரம் இருக்குது. ஐந்து விதமான குச்சி எடுங்க. சொல்லுங்கள் சார். ஒரு தேங்காயை எடுத்து மூணு கண்ணில் ஒரு கண்ணை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு உள்ளே அந்த எதிரியினுடைய ஃபோட்டோ வாய், அவனோட ஃபோட்டோவில் வாயில் பெருக்கல் குறி போடுங்க. போட்டு அப்படியே உள்ளே தள்ளுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது இதுவாயிரும். இது என்னுடைய.